ஷங்கர் இயக்கத்தில் ராம்சரண், எஸ் ஜே சூர்யா நடிப்பில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகியிருக்கும் கேம் சேஞ்சர் படம் பார்த்த ரசிகர்கள் அப்செட் ஆகியுள்ளனர். தெலுங்கில் மாஸ் நடிகராக வலம் வருபவர் தான் ராம்சரண். ஷங்கர் இயக்கத்தில் அவர் நடித்த கேம் சேஞ்சர் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. அதிகாலை முதலே இந்த படத்திற்கான பிரீமியர் ஷோக்கள் தொடங்கின. முதற்கட்ட தகவலின்படி இது ஷங்கர் ரேஞ்ச் படம் இல்லை, ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் என விமர்சனங்கள் வந்த வண்ணம் உள்ளன. குறிப்பாக அப்பண்ணா கதாபாத்திரத்தில் ராம்சரண் மிக சிறப்பாக நடித்துள்ளார் என்று பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் இந்த படத்தை பார்க்க வேண்டும். கேம் சேஞ்சர் படத்திற்கு போட்டியாக பாலாவின் வணங்கான், ஷான் நிகம் நடித்த மெட்ராஸ்காரன் ஆகிய படங்கள் இன்று ரிலீஸ் ஆகியுள்ளன. இதில் அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் என்றால் அது கேம் சேஞ்சர் தான். ஷங்கர் இயக்கிய முந்தைய படங்களுடன் ஒப்பிடுகையில் கேம் சேஞ்சர் மிகவும் சிறப்பாக உள்ளது என்று கூறுகிறார்கள். கேம் சேஞ்சர் படத்தை சுமார் நானூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் எடுத்துள்ள ஷங்கர் இந்த படத்தின் பாடல் காட்சிகளுக்கு மட்டும் தொண்ணூறு கோடிகளுக்கு மேல் செலவழித்துள்ளாராம். இதனால் பாடல் காட்சிகள் கண்களுக்கு விருந்தாக அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் கேம் சேஞ்சர் படத்தில் மிகவும் பிரபலமான பாடல்களில் நானா ஹைரானா பாடலும் ஒன்று. ஸ்ரேயா கோஷல், கார்த்திக் இருவரும் மிக இனிமையாக குரலில் பாடிய அந்த மெல்லிசை பாடல் இசை ரசிகர்கள் அனைவரையும் கவர்ந்தது. பாடல் கேட்கும் போதே அற்புதமாக இருந்ததால் ஷங்கர் அதை எப்படி பிரம்மாண்டமாக படமாக்கியிருப்பார் என்பதை காண்பதற்காக ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் இன்று படம் ரிலீஸ் ஆன போது தியேட்டரின் படம் பார்த்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. நானா ஹைரானா பாடல் படத்தில் இடம்பெறவே இல்லையாம். சுமார் இருபது கோடி செலவில் படமாக்கப்பட்ட அந்த பாடல் படத்தில் இடம்பெறாதது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது. சில தொழில்நுட்ப காரணங்களால் மட்டுமே நானா ஹைரானா பாடலை நீக்கியதாக படக்குழு விளக்கம் அளித்துள்ளது. இருப்பினும் வருகிற ஜனவரி பதினாலாம் தேதி முதல் அந்த பாடல் மீண்டும் படத்தில் சேர்க்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அப்பாடல் படத்தில் இடம்பெறாததால் அப்செட்டான ரசிகர்கள் தங்கள் ஆதங்கத்தை எக்ஸ் தளத்தில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் சங்கருக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியமாக்கும் விதமாக ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் கொஞ்சம் பொறுமையாக தான் பிக்கப் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் பாட்டு, சங்கர் படம் எல்லாமே வந்து ஒரு வாட்டி பார்த்தா புரியாது, பார்க்க பார்க்க தான் புரியும். அந்த அளவுக்கு அந்த படத்தில் வந்து நிறைய விஷயமான விஷயங்களை நுணுக்கமாக சொல்லி செலுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த கேம் சேஞ்சர் படம் வேறு லெவலில் ஹிட் ஆகுமா, இந்த நானூற்றம்பது கோடியை கண்டிப்பாக எடுப்பாங்களா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலுமே இது சங்கர் ஆஃப்டர் ரொம்ப நாள் கழித்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுனால உண்மையிலே இந்த படத்துக்கு பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை நம்ம ராம்சரனோ இல்லை சங்கரோ இல்லை மற்ற நடிகர் நடிகைகளோ பூர்த்தி செய்தாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இந்த படத்தை தேட்டரில் பார்த்தவங்க ரொம்ப சொல்கிறது விஷயம் என்னென்னா, சங்கர் ரேஞ்சுக்கு இது கொஞ்சம் கம்மி, ஆனால் படம் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த படம் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றின கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் சினி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலோட சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.